தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நான் தான்யா Atrocity ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சும்மா அதிர்தல களம் அப்படின்ற மாதிரி வேற லெவலா போயிட்டு இருக்கா. ஐயோ ரொம்ப பரவலா இருக்குது தேர்தல் களம், தமிழக களம் இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களும் அதுதான். இனி ஒவ்வொரு நாளும் election election season kicks off அப்படின்ற மாதிரி இனிமே வேற லெவலா இருக்க போகுது.
அந்த வெத்து பேக வச்சுட்டு பத்து வாட்டி சாரி கேட்க வச்ச.
தம்பிட்டேந்து புது புது வெடியா வரும் போலயே.
ஐயோ ஒவ்வொரு நாளும் ஸ்பெஷல் ஸ்பெஷலா உங்களுக்கு நீ ஏத்த மாதிரி வந்து வரும் வெடியா இருக்கு. எல்லாமே சும்மா சாதாரண வெடி இல்லை, லக்ஷ்மி வெடியெல்லாம் கிடையாது, ஆட்டம் பாம்ன்ற மாதிரி தான் இருக்கும். சும்மா தெரிக்க போது. முதல் தகவல் தொட்டா என்ன அப்படின்னா, நம்ம பார்த்துருப்போம் தேர்தல் சீசன்ல பல பேரும் வந்து எனக்கு அந்த சீட்டு வேணும், இல்லை இந்த சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரி கட்சிங்கெல்லாம் சீட்டு, தொகுதி, பேரம், கூட்டணி அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் தான் வேட்பாளர் என தங்களுக்கு தானே மகுடம் சூட்டிக்கொண்டு, நான் அங்கே எம்பி ஆனா இதை செய்வேங்க, அதை எம்பி ஆனா இதை செய்வேங்க அப்படின்ற மாதிரி
என்ன தம்பி?
இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்னே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் வாங்கிக்கலாம்னே.
ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணும்.
இப்பவே எல்லாரும் வந்து கங்கா கங்கா வந்து தன்னை சந்திரமுகியாய் உணர்ந்தார், சந்திரமுகியாய் மாறினார்னு நின்று நின்று பார்த்துட்டு இருக்காங்களா? இந்த நிலைமையில தான் நமக்கு அது போல ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. ஆனா இவங்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை பார்த்தா நடந்துருமோ அப்படின்னு.
என்னது தம்பி சொல்ற?
எஸ், என்ன அப்படின்னா, சூரிய கட்சியில திருச்சி தொகுதியை எப்படியாவது பெற்றே தீர வேண்டும் என கங்கணம் கொட்டி கங்கணம் கட்டி கொட்டி இல்லை கங்கணம் கட்டிக்கிட்டே தெரிஞ்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டினுடைய முதல் பிரதமருடைய பெயரை கொண்டவரின் மகன். அவருக்கு எப்படியாவது சீட்டு வாங்கி கொடுத்துடணுன்ட்டு நாட்டின் முதல் பிரதமரை பெயரை கொண்ட அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து அவரு ஆ ரொம்ப நேரானவர் அப்படின்ற மாதிரி தான் அவரே தான்.
ஆமா, நேரானவரா?
அவர் வந்து ரொம்ப கங்கணம் கட்டிட்டு எப்படியாவது மகனுக்கு சீட்டு, எப்படியாவது எம்பி ஆயிடணும், அவன் ஃபியூச்சரில் அவனை செட்டில் பண்ணணும், அன்பானவரை காலி பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தார். இந்த உள்கட்சி பூசல்ல மூன்று தலைகள் இருந்தாங்க. ஒருத்தரை டெல்லி மையமாக கொண்டு அவரை அனுப்பினதுனால அவர் ரொம்ப சிவமயமான ஆள். அவர் டெல்லி மயமாக ஆக்கினதுனால ராஜ்யசபா இருந்துக்கோங்க பாஸ் அப்படின்னு சொல்லி அவர் காம்ப்ரமைஸ் ஆகி அவர் அங்கேயே இருக்கிறதுனால இப்போ இருமுனை போட்டியாக மாறிது. இருமுனை போட்டியில் ஜென்ரேஷன் கேப் இருக்கு. ஒருத்தர் வந்து முன்னாள் பிரதமர் பெயரை கொண்டவர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அன்பானவர், பொய்யே சொல்லாதவர் அப்படின்ற மாதிரி ரொம்ப இருப்பார்.
படிப்புக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானவர்.
ஆமாம், கல்வி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நமக்கு அப்படியே லைட்டாக சாஃப்டாக பேசிக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட தான் போட்டி. ஆனால் ஜென்ரேஷன் இவங்க அப்பா ஜென்ரேஷன், இவங்க அப்பா இருக்கையில் இவர் தான் இருக்காருன்றனால ஜென்ரேஷன் கேப் இருக்கு. இந்த நிலையில தான் நம்ம அந்த மாவட்டமே நான் தான் அப்படின்ட்டு அந்த பிரதமரின் பெயரை கொண்டவர்கள், முன்னாள் பிரதமரின் பெயரை கொண்டவர்கள் அவர் அப்படியே மீசைய நீட்டுக்கும் போது தான் அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகும் அப்படின்ற குழப்பம் வரும்போது தனது மகனை லான்ச் செய்யணும்னு முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் வரும் எம்பி தேர்தலில் அவருக்கு சீட்டு வாங்கணும்னு ரொம்ப பிரத்யேகமாக முயற்சி செஞ்ச நிலையில அன்பானவர் இருக்கார்ல, அவரு தனது நண்பேண்டா
ஆமா,
பாருங்கடா என் தளபதியை, தூக்கத்துல கூட என் பேர் தான்டா சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு பிறக்க போற குழந்தைக்கு என் பேரை வைப்பானா?
உதவியுடன் சேப்பாக்கம் சேகுவாராவின் அவருடன் ரொம்ப நெருங்கிய நட்பமாக இருப்பதால் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாக வேறொருவருக்கு சீட்டு வாங்கி தந்து இவருக்கு சீட் கிடைக்காமல் செய்ய வேண்டும் என முயற்சி செய்து வந்தார். இந்த நிலையில தான் நம்ம முன்னாள் பிரதமரின் பெயரை கொண்டவர் வந்து ஒரு முக்கிய ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காரு.
என்னது தம்பி?
எனக்கு திருச்சி மட்டும்தானே கோட்டை நினைச்சிங்க, அந்த ஏரியா இந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் ஆல் ஏரியால ஐயா கில்லிடான்ற மாதிரி திருச்சி இல்லாட்டி என்ன, அங்க பெரம்பலூர் தெரியல, பெரம்பலூர் வாங்க அப்படின்ற மாதிரி
ஆமா, அப்படி எட்டி பார்த்தா பெரம்பலூர் தெரிஞ்சிருமே தம்பி.
அப்படியே டக்குன்னு எட்டி பார்த்து பெரம்பலூர் தொகுதியில என் பையன் கிளம்புறான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு அப்படியே சோம்பெல்லாம் முடிச்சு அப்படியே கெத்தா இறங்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா பையன் அங்க
இரு இரு, பெரம்பலூர்ல நீ வேற ஏதோ வர மாதிரி முன்னாடி சொல்லிட்டு இருந்தியே தம்பி.
அது மையம் வந்து இங்க மையம் கொள்ளல, அது வந்து மையம் வந்து மையம் கொள்றது வந்து இப்போ கோவையில தான் என்ற கண்ணு அங்க போய் நிக்கிற கண்ணு அப்படின்ட்டு வந்திருக்காரு.
ஓஹோ,
அங்க என்ன நடக்குதுன்றதை நம்ம அப்புறமா பார்ப்போம். ஏன்னா நான் எங்க ஊர் ரிப்போர்ட்டு மையம்லாம் நாங்கள் அப்புறமா தான் சொல்லுவோம். நான் அதுக்கு அப்புறம் வரேன். முதல் விஷயமா இது என்னன்னா, பெரம்பலூர் தொகுதியில் களம் இறங்குகிறார் அமைச்சரின் வாரிசு.
மறு
எப்படி தெரியுதா? பெரம்பலூர்ல இன்னொரு ஸ்டார் கேண்டிடேட்டும் இருக்காங்க, நம்ம அதை அப்புறமா வருவோம். அவரும் இன்னொரு கல்வி வள்ளல் தான். சரி, அதுக்கு அடுத்து வருவோம். ரெண்டாவது விஷயம், அடுத்த ரெண்டு விஷயமே லோட்டஸ் கட்சி சார்ந்ததுதான். The exclusive, the two breaking exclusive stories.
என்ன தம்பி எக்ஸ்க்ளூசிவ்ன்ற அதை டெல்லியில இருந்து கொண்டு வந்திருக்கியா?
அதே தான் டெல்லியிலிருந்தே தான் வந்திருக்கு. முக்கியமான விஷயம், ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தனது பிரச்சாரத்தை தொடங்குகிறார் ஜி. இது நம்ம விஷயம், நம்ம Chanakyaa தான் நம்ம பிரேக் பண்ணியிருந்தோம். இந்த நிலையில் நான் அட்ராசிட்டிக்கு கண்டென்ட் இருக்குல்ல, அட்ராசிட்டியான கண்டென்ட்டு என்ன அப்படின்னா, முதற்கட்டமான தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா லோட்டஸ் கட்சியின் டாப் லேயர் டாப் பிராஸ்லேருந்து நமக்கு நேரடியாக சைலண்டாக கிடைத்த தகவல்.
என்ன
மிரண்டுருமா?
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பச்சுங்க, என்ன மெதுவா பச்சுங்க?
அப்படி பேச.
தம்பி இவ்வளவு மெதுவா சொல்ற, என்ன விஷயம்? அவ்வளவு பெரிய ரகசியமா?
வெளியில யாருக்கும் சொல்ல மாட்டீங்கல்ல, சொல்றேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
தலை வலிக்குதே.
என்ன அப்படின்னா சொல்லிடுவோம், அதான் வெளியில சொல்ல போறோமே. இம்முறை நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்ற விஷயத்த தனது கூட்டணி கட்சிக்கே ஓப்பனா சொல்லிருச்சு லோட்டஸ் கட்சி.
அடேங்க அப்பா, பெரிய பிளானா இருக்கும் போலயே.
எஸ், கூட்டணி, அதாவது அவங்க பேரு கூட அவங்க தேசிய அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சிருப்பாங்கல்ல, அவங்க ஒட்டுமொத்தமாக கூட்டணியில பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தவங்களாம் ஒரு ஒருத்தராக கலந்துக்கிட்டே போக இப்போ யாரும் இல்லை. பஞ்சாப்ல அவங்க இல்லை, ஆந்திரால இவங்க இல்லை, பீகார்ல அவர் இல்லை, மகாராஷ்டிரால பாதி தான் இருக்கு, தமிழ்நாட்டில் இவர் இல்லை, வேற எங்க தான்ப்பா எங்க தான் இருக்கு, யார் தான் இருக்கு, ஹரியானால அவரும் இல்லையா, வேற யார் தான் இருக்கு அப்படின்னு பார்த்தா
நீங்களா யாருடா? How do I tell you?
யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்ல.
அப்படின்ட்டு கர்நாடகாவில் மட்டும் ஒருத்தங்க பேருக்கு வச்சிருக்காங்க. மித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உடைந்த கட்சிகள், கூட்டணியில் இருந்தவங்க அவங்கள பாதி பேர் மட்டும் தான் இருக்காங்க. அந்த பாதி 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 பாதியாக சேர்த்து வச்சு ஒரு கூட்டணி இருக்கு. இந்த நிலை தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நானூத்தி பத்தொன்பது தொகுதிகளில் லோட்டஸ் போட்டியிட்ட நிலையில இம்முறை நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் லோட்டஸ் நேரடியாக களம் காண்கிறது. தமிழகம் உட்பட பல இடங்கள்ல கூட்டணி காலியாக இருக்கக்கூடிய நிலைமையில இதுவரை இந்திய வரலாற்றில் இல்லாத மிகப்பெரிய சாதனையை நாம் படத்த படைத்தாக வேண்டும். இவங்க கூட்டணியில நம்ம விட்டு போனது நம்ம வீக்கர் ஸ்பாட்ல இல்லை, நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும்போது தான் இவங்க போயிருக்காங்க. ஸோ அவங்க டிசிஷன் தப்புன்றதை நம்ம அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
லோட்டஸ் கட்சி தனக்கு தானே முடிவெடுத்து ஒரு பக்காவான ஸ்ட்ராட்டஜியை வகுத்து இருக்கிறது. அதன் அடிப்படையில் நானூற்றம்பது சீட்டுக்கு மேலே போட்டிடுறோம். அது நானூற்றி அறுபதாக இருக்கலாம், நானூற்றி எழுபதாக இருக்கலாம், ஏ நானூற்றி எண்பது தொண்ணூறாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. மீதி இருக்கிற நாற்பத்தி மூணு தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் அங்கேயும் இங்கேயுமே பிரிச்சு தர போகிறாங்க. பீகாரில் இருந்தா, மகாராஷ்டிராவில் இருந்தா, பஞ்சாப்ல யார் எங்கேயும் கூட்டணியே கிடையாது. வேற எங்கே கூட்டணி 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 அப்படின்னு பார்த்துட்டே வந்தா எங்கேயுமே கூட்டணி இல்லை. நார்த் ஈஸ்ட்ல மட்டும் ஏழு எட்டு தொகுதி கூட்டணி கட்சி கூட வேண்டியது இருக்கு. அப்புறம் பார்த்தா தமிழ்நாடு, தமிழ்நாடுல நாற்பது தொகுதிகள் இருக்கக்கூடிய நிலைமையில இந்த எக்ஸ்க்ளூசிவ் தகவலை நாளைக்கு சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் தருவோம்.
எப்பா எப்பா என்னப்பா சஸ்பென்ஸ் வைக்கிற?
நோ, அது நமக்கு அங்கே பேச்சுவார்த்தை நடந்து வரக்கூடிய இடத்துல இருந்தே நமக்கு சில தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை ஃபுல்லாக சேர்ந்ததுக்கப்புறம் நாளைக்கு சொல்கிறேன். நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். முதல் விஷயத்துக்கு அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன பிரேக்கிங்கிறத ஞாபகப்படுத்திக்கோங்க. நானூற்றம்பது தொகுதிகளுக்கு மேலே போட்டியிடுகிறது லோட்டஸ். மூணாவது விஷயத்தை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது வந்து எதிர்கட்சிகளுக்கு நாங்கள் இப்போவே சொல்கிறோம். ஒரு லோட்டஸ் கட்சி எடுத்துள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜி இது, ஓப்பனான விஷயம். இதுவும் டாப் பிராஸ் வந்து நமக்கு கசிந்த தகவல். எதிர்கட்சிகளுக்கு இனாம ஒன்று கொடுக்குறோம். நீங்கள் லோட்டஸ் கட்சியோட ஸ்ட்ராட்டஜி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியாக நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இதை எழுதி வச்சுக்கோங்க, நோட்ஸ் வச்சுக்கோங்க. இதை தான் லோட்டஸ் பண்ணுறாங்க, முடிஞ்சால் நீங்கள் இதை பண்ணலாம் அப்படின்ட்டு லோட்டஸ் கட்சியே கசிய விடுறாங்க இந்த தகவலை. அதன் மூலியமாக தான் நாங்கள் ஆமா, எங்க ஸ்ட்ராட்டஜியே இதுதான், முடிஞ்சா கற்றுக்கோ அப்படின்ட்டு லோட்டஸ் கட்சியே டாப் ராசே நமக்கு கசிய விட்ட தகவல் இது, எக்ஸ்க்ளூசிவான விஷயம்.
என்னதுப்பா சொல்லி அடிக்கிறத மாதிரி இருக்கே.
லோட்டஸ் கட்சி பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இந்தியாவில் இருக்குல்ல இந்த லோக்சபாவில், அதுவும் தேர்தல் நடக்கக்கூடியது. நம்ம ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ள இருக்கிற தொகுதியெல்லாம் கணக்கு பண்ணாமல் பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியை நூற்றி நாற்பத்தி ஆறு கிளஸ்டர்ஸாக பிரிச்சிருக்காங்க. இந்த கிளஸ்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட் சத்தம்லாம் கேட்குமே. எஸ், நான் ஃப்ளைட்டெல்லாம் போயிட்டு தான் இருக்குது, நிறையா ஒரே பரபரப்பு, அரசியல் பரபரப்பு, அந்த சத்தம் தான் இது. என்ன அப்படின்னா இந்த
அரசியல் பத்தி பேசணும்னே கண்டதை சொல்றது
எல்லாமே டேக் ஆஃப். நீங்கள் வேறு அரசியல் டேக் ஆஃப்ல அதான் சத்தம் கேட்டோன்னு நம்ம கரெக்டாக விஷயத்த சொல்லணும், என்னடா வெளியில் உட்காந்துருக்கேன்னு நினச்சக்கூடாது. அதுக்காக தான் என்ன அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு கிளஸ்டர்ஸாக இந்த வந்து தொகுதிகளை பிரிச்சிருக்காங்க. இந்த நூற்றி நாற்பத்தாறு கிளஸ்டர்ஸ்லேயும் ஜி இருக்கார்ல, ஜியை தவிர மித்த எல்லா லீடர்ஸும் ரைட் ஃப்ரம் ஷா சிங், ராஜமான சிங் இருக்கார்ல அவர், அவங்க முதற்கொண்டு அப்படியே படிநிலை வரைக்கும் டாப் பிராஸ் லீடர்ஸ் எல்லாருமே வந்து நேரடியாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
அப்பா என்னப்பா சொல்ற, மொத்த முக்கியமானவங்களும் எல்லா இடத்துக்கும் போறாங்களா?
இது வந்து எஸ் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுபயோக சுப தினத்தில் நல்ல முகூர்த்தத்தில் நல்ல பட்சமாக தேர்ந்தெடுத்து நல்ல நட்சத்திரமாக தேர்ந்தெடுத்து அதற்கேற்ப இந்த பயண திட்டம் தொடங்குகிறது. நூற்றி நாற்பத்தாறு கிளஸ்டராக பிரித்து ஒவ்வொரு கிளஸ்டர்லேயும் ஒவ்வொரு முக்கிய தலைவரும் போய் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். வீதி வீதியாக போக இருக்கிறார்கள். ஒன்று உடம்ப பாக்கி இல்லாமல் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு ஒரேடியாக தேர்தல் பிரச்சாரத்தில் நேரடியாக கார்பெட் பாம்பிங்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, அது போல இருக்கும் அப்படின்ற அந்த வார்த்தையை நமக்கு அந்த டாப் பிராஸ் லீடர்ஸே சொன்னாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சாரம் நடக்கும்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எல்லாரும் ராமர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே அதே வேகத்துல போறாங்க போலயே.
எஸ், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ட்டு அம்பு விடுறது மட்டும்தான் பாக்கின்னு தான் சொல்ல, அம்பே விடுறாங்க.
நான் தான் Atrocity ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.